இந்த மாதத்திலும் நம்முடைய நினைவலைகளில் ஓர் தேவனுடைய வார்த்தையை நாம் கொண்டு வரலாம். யோவேல் தீர்க்கனின் புஸ்தகத்தில் 3வது அதிகாரத்தை நமக்கு திருப்பிக் கொள்ளலாம். அதனுடைய 9வது வசனத்தில் நாம் கடந்து வரும் பொழுது அந்த வசனத்தின் முழு பகுதியும் எடுத்துக்கொள்ளவில்லை. அதில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை உங்கள் நினைவலைகளில் கொண்டு வந்து நிறுத்துகிறேன். யோவேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 3ஆம் அத்தியாயம் 9வது வசனம் இப்படி சொல்லுகிறது. அதனுடைய மத்திய பகுதி, பராக்கிரமசாலிகளை எழுப்புங்கள். இந்த அனுங்கிரகீதமான ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல அனுங்கிரகீதமான இந்த மாதத்தினுடைய துவக்க மணி நேரம் ஆண்டவர் எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகிற அவருடைய வார்த்தை, பராக்கிரமசாலிகளை எழுப்புங்கள். நாம் ஒரு போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். யுத்தத்திற்கு நம்மை ஆயத்தப்பட வேண்டிய கட்டாயத்தில் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த நேரம் அவசியம் நம்முடைய ஆண்டவருக்கு தேவை பராக்கிரமசாலிகள். பராக்கிரமசாலிகள் அப்படின்னு நாம் நினைக்கும் பொழுது சில நேரங்களில் நாம் நினைக்கக்கூடும், நாம் எல்லாம் ஒன்றுக்கும் உதவாதவங்க. பராக்கிரமசாலிகள் என்று சொன்னால் வேதாகமத்தில் அநேக திருஷ்டாந்தங்கள் இருக்கின்றன. அவர்களெல்லாம் தான் பராக்கிரமசாலிகள். நாம எப்படி பராக்கிரமசாலிகளாக முடியும்? இக்கேள்வி நம்முடைய உள்ளத்தின் உள்ளறைகளில் எழும்புகின்றன. நாம் பராக்கிரமசாலி அப்படின்னு தேவனுக்காய் பராக்கிரமமாய் நின்ற எலியாவை கூட அடைமொழியிட்டு யாக்கோபு அப்போஸ்தலன் நமக்கு சொல்லும் பொழுது சொல்லுகிறார், அவர் நம்மை போல பாடுள்ள மனுஷன் அப்படின்னு சொல்லுகிறார். ஒரு நேர ஆகாரத்துக்காக காகத்தை எதிர்பார்த்திருந்த தேவனுடைய மனிதன் என்றால் அது நமக்கு எப்படி சிந்தனையில் வருகிறது? பசியினால் வாடி வதங்கி மரணத்தை முகாமுகமாய் தழுவ காத்திருந்த ஒரு அம்மாவிடத்திலும் மகனிடத்திலும் கடந்து சென்று வீட்டு கதவை தட்டி ஒரு நேர அப்பத்திற்காக தண்ணீருக்காக கெஞ்சி நின்ற ஒரு தேவனுடைய மனிதன் தான் இந்த எலியா. தேவனுடைய பிள்ளைகளை வேதாகமத்தில் நாம் சிந்திக்கிற இந்த பக்தர்கள் எல்லாம் நம்மை போன்ற மனிதர்கள் தான். இந்த நாட்களில் நானும் நீங்களும் ஆண்டவருடைய பார்வையில் பராக்கிரமசாலிகளாகவே இருக்கிறோம். ஆனால் பல நேரங்களிலும் அது நம்முடைய வாழ்வில் நமக்கு புரியவில்லை என்பது ஒரு நிஜமான சத்தியம். கிதியோனை அணுகி ஆண்டவர் அவனை பார்த்து, சொன்னார், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று. நியாயாதிபதிகள் 6ஆம் அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த வேத வாக்கியத்தை நாம் பார்க்கிறோம். அந்த பகுதிகள் இந்த நேரம் நான் எடுத்துக்கொள்ளும்படி விரும்பவில்லை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கிதியோனை பராக்கிரமசாலி என்று ஆண்டவர் சொல்லும் பொழுது அவன் அதை ஒத்துக்கொள்ள தயாரா இல்லை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, குடும்பத்தை பார்க்கிறான், குலத்தை பார்க்கிறான், கோத்திரத்தை பார்க்கிறான், தன்னுடைய உருவத்தை பார்க்கிறான், இருக்கிற சூழ்நிலைகளை பார்க்கிறான். அவன் பராக்கிரமசாலி என்று ஒத்துக்கொள்வதற்கு தயாராகவே இல்லை. ஆயினும் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நிற்க வேண்டிய களத்தில் இல்லாமல் களமாறி நின்ற அந்த கிதியோனை ஆண்டவர் சரியான களத்தில் கொண்டு வந்து ஒரு பராக்கிரமசாலி என்று ஆண்டவர் நிரூபித்து காட்டினார். மீதியானிய சேனையின் அடிமைத்தன சங்கிலியில் இருந்த தம்முடைய ஜனத்தை விடுவிக்க இந்த ஒரே கிதியோனை கர்த்தர் எழுப்பி சாதாரணமான மிக குறுகின எண்ணிக்கையுள்ள மனிதர்களை அவனுக்கு துணையாக கொடுத்து ஒரு பெரிய சேனையை நிர்மூலம் பண்ண வெறும் 300 பேரை கொண்டு இந்த கிதியோன் கடந்து சென்று பராக்கிரமசாலியாக திரும்பி வருகிறதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த நாட்களில் பராக்கிரமசாலிகள் நம் நடுவில் இருக்கிறார்கள், நமக்குள்ளே இருக்கிறார்கள். பரிசுத்தாவியானவர் இந்த நாளில் நமக்கு சொல்லும் தூது, அவர்கள் எழும்பணும், அவர்களை நம்மை எழுப்பணும். ஒரே பிரசங்கத்தில் இரண்டொரு வார்த்தைகளில 1,20,000 ஜனங்களை மனம் திரும்ப செய்ய சக்தி படைத்த தேவனுடைய மனிதன் தான் அருமையான யோனா என்னும் தேவனுடைய மனிதன். நீண்ட பிரசங்கம் அல்ல, ரெண்டே ரெண்டு வரிகளில் அவன் சொன்ன வார்த்தைகளினால அந்த வார்த்தையின் சக்தி என்பது 1,20,000 ஜனத்தை மனம் திரும்ப செய்ய சக்தி படைத்த வார்த்தைக்கு சொந்தக்காரன் தான். தேவன் நிற்க சொன்ன இடத்துல நிற்காம ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடி நித்திரை செய்து கொண்டிருக்கிற மனுஷன் அவன் எழுப்பப்பட்ட பொழுது களமாறி நின்ற அவனை சரியாய் தேவன் களத்தில் நிறுத்தின பொழுது அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அவனால் நினிவே என்னும் தேசமே மீட்கப்பட்டது. இந்த நாட்களில் ஆண்டவர் எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகிற அவருடைய வார்த்தை, நம்மை அழைத்த நம்முடைய தேவன் நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார், நமக்குள்ளே என்ன பலன் அவர் வைத்திருக்கிறார், இதெல்லாம் தெரியாதவர்களாக இந்த நாளில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்குள்ளே தேவன் தம்முடைய கிரியை நடப்பிக்க வேண்டிய, அவருக்காக யுத்தம் பண்ண வேண்டிய பராக்கிரமசாலிகளான தேவனுடைய பிள்ளைகள் கிதியோனை போல மறைந்திருக்கிறீர்கள், யோனாவை போல தூங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், திசை மாறி பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் இந்த அருமையான நாளில உங்களை கூப்பிடுகிறார். பராக்கிரமசாலிகளே எழும்புங்கள். நமக்குள் இருக்கிற பராக்கிரமசாலிகளை நாமளும் பிரார்த்தித்து அவர்களை உத்வேகப்படுத்தி உற்சாகப்படுத்தி எழுப்பணும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பராக்கிரமசாலியாக தேவன் அபிஷேகம் பண்ணி முத்திரையிட்டு அகாஸ்வேருடைய அரண்மனையில் வைத்திருந்த எஸ்தேரை ஒரு மொர்தெகாய் எழுப்பினான். என்ன நடந்தது? அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, யூத குலம் முழுவதும் மீட்கப்படுவதற்கு அந்த எஸ்தர் ஒரு முகாந்தர காரணியாக மாறினாள். அவளை எழுப்பும் பொழுது அவள் கேட்டதான கேள்வி, நான் என்ன செய்ய முடியும்? ராஜ சமூகத்திலே கூட பிரவேசிக்க முடியாத ராஜா நோன்பு இருக்கிற இந்த காலத்தில் நீங்கள் என்னை எழுப்பி விட்டால் என்னால் என்ன செய்ய முடியும்? ஒன்னும் செய்ய முடியாது என்று கை விரித்து காட்டினவளுக்கு எஸ்தர் 4ஆம் அத்தியாயம் 16வது வசனத்தில் மொர்தெகாய் சொல்லுகிறான், யாருக்கு தெரியும் உன்னுடைய அழைப்பு? எழுந்திரு, நீ களமிறங்கு, அது இது நீ சொல்லிக் கொண்டிருக்காது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அவளை எழுப்பின மொர்தெகாயினுடைய வார்த்தைக்கு இணங்கி அவள் களமிறங்கினாள். யூத குலத்தை மீட்கும் ஒரு பராக்கிரமசாலியாக 127 நாடுகளிலும் சிதறி கிடந்த யூதர்களை ரட்சிக்கும் ஆண்டவருடைய கரத்தின் கிரியையாக எஸ்தர் மாறினாள். பரிசுத்தாவியானவர் நமக்கு தூது சொல்லுகிறார், நம் நடுவில் கர்த்தர் தம்முடைய மகத்துவ மகிமை வெளிக்கொணர வேண்டிய கிதியோன்கள் இருக்கிறார்கள். லட்சக்கணக்கான ஜனங்களை ஒரே வார்த்தையினால, ஒரே வசனத்தினால, ஒரே போதனையினால ரட்சிக்கக்கூடிய தேவனுடைய பிள்ளைகள் நமக்குள்ளே இருக்கிறார்கள். நம்முடைய தலைமுறைகளில் தோன்ற இருக்கிறார்கள். அவர்களை எழுப்ப பரிசுத்தாவியானவர் என்னையும் உங்களையும் மொர்தெகாயை போல பணித்துக் கொண்டு சொல்லுகிறார், பராக்கிரமசாலிகளை எழுப்புங்கள். தமது ஜனத்தை மீட்டெடுக்க வேண்டிய தேவனுடைய பிள்ளைகள், ஜெபத்தால மீட்டெடுக்க வேண்டிய தேவனுடைய பிள்ளைகள், உபவாசத்தால மீட்டெடுக்க வேண்டிய தேவனுடைய பிள்ளைகள், தெய்வீக ஞானத்தின் செயலினால் மீட்டெடுக்க வேண்டிய தேவனுடைய பிள்ளைகள் நமக்குள்ளே இருக்கிறார்கள். இந்த சகோதரிகளுக்குள்ளே இருக்கிறார்கள். உங்க ஜெபம், நீங்க கூட்டாய் ஜெபிக்கிற ஜெபம், ஆண்டவர் தருகிற யோஜனையின்படி நீங்கள் செய்கிற ஒரு விருந்தாய் இருக்கலாம். அது தேவனுடைய திட்டத்தை வெளிக்கொணரும்.
எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? இந்த நாட்களில் எழும்ப வேண்டிய விதமாய் தேவனுடைய பிள்ளைகள் எழும்புவதற்கு தயாரானால் ஆண்டவர் கேட்பார். எஸ்தர் ராஜாத்தியோடு கேட்டது போல, எஸ்தர் ராஜாத்தியே, உன் வேண்டுதல் என்ன, உன் மன்றாட்டு என்ன, அது உனக்கு கொடுக்கப்படும். நீ ராஜ்யத்தின் பாதி மட்டும் கேட்டாலும் அது உனக்கு கொடுக்கப்படும். அப்படி தேவன் தெரிந்து கொண்ட பராக்கிரமசாலிகளை எழுப்ப இந்த ஏப்ரல் மாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். களமாறி போரடித்துக் கொண்டிருக்கிற கிதியோன்களை கர்த்தருடைய போர்க்களத்தில் கொண்டு வந்து நிறுத்துவோம். கப்பலில் தூங்கிக் கொண்டிருக்கிற, திசை மாறி சென்று கொண்டிருக்கிற யோனாவை எழுப்புவோம். அவனை கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய இடத்துல நிறுத்துவோம். என்னால முடியாது, இந்த சூழ்நிலைகள் எல்லாம் எனக்கு எதிராக இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டிருக்கிற எஸ்தேர்களை உசுப்பி எழுப்புவோம். ஜீவன் எடுக்க நிற்கிற சத்துருவின் கையில் இருந்து குடும்பத்தை, ஜனத்தை, கர்த்தர் தெரிந்து கொண்ட பிள்ளைகளை மீட்டெடுக்கும் தேவனுடைய பிள்ளைகளா களமிறக்குவோம். நம்முடைய ஜெபம் போதும், நம்முடைய உபவாசம் போதும், நாம கொடுக்கிற விருந்து போதும். சத்துருவை வீழ்த்தி தேவனுடைய கிரியை வெளிக்கொணரும். அதற்காக அவருடைய திருப்பாதத்தில் பணித்து நாம் துவங்குவோமா? நல்ல பிரதிக்கினையோடு கூட களமிறங்குங்கள். யாரோன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, ஆண்டவர் உங்களைத்தான் சொல்லுகிறார். நீங்க தான் பராக்கிரமசாலி. உங்க ஜெபத்துக்கு பராக்கிரமம் செய்யும் வல்லமை உண்டு. உங்க உபவாசத்துக்கு பராக்கிரமம் செய்யும் வல்லமை உண்டு. உங்க வார்த்தைக்கு பராக்கிரமம் செய்யும் வல்லமை உண்டு. நீங்கள் கையில் வைத்திருக்கிறது மண்பானையா இருக்கலாம், எதிரியை விரட்டி அடிக்கும் சக்தி உண்டு. உங்கள் கையில் ஒரு எரிபந்தம் தான் இருக்கிறதா இருக்கலாம், எதிரியை விரட்டி அடிக்கும் சக்தி உண்டு. உங்க கையில் இருக்கிறது வெறும் ஒரு எக்காளமா இருக்கலாம், அந்த எக்காளத்தை நீ ஊது, எதிரிகள் பறந்தோடி போவார்கள். மறைந்திருக்கிற கிதியோன்களே வெளியே வாருங்கள். தூங்கிக் கொண்டிருக்கிற யோனாக்களே, திசை மாறி பயணித்துக் கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் தெரிந்து கொண்ட ஸ்தானத்துக்கு வாருங்கள். உங்க வார்த்தைகள் அதீத சக்தி படைத்தது. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாது. லட்சத்துக்கும் அதிகமான ஜனங்களை மீட்டெடுக்கும் சக்தி படைத்தது. நீங்க பெரிய பிரசங்கம் பண்ண தேவையில்லை. நீங்க சொல்லுகிற ஒரே வசனம் போதும், நீங்க சொல்ற ரெண்டொரு வார்த்தை போதும், தெய்வ ஜனம் மனம் திரும்புவார்கள். தேவனுடைய அற்புதங்கள் நடக்கும், தேவனுடைய அதிசயங்கள் நடக்கும். மனம் திரும்பாத ஜனங்கள் மனம் திரும்புவார்கள். நீங்க சொல்ற சுவிசேஷம், நீங்கள் செய்கிற கர்த்தருடைய திருப்பணி, உங்களுடைய நல்ல பிரதிக்கினைகள் உங்க வாழ்க்கையை மாற்றும். உங்க ஜெபம், உங்க உபவாசம் சரித்திரத்தின் ஏடுகளுக்குள் புகுந்து சரித்திரத்தை திருத்தி எழுதும். யாருக்கு தெரியும் உன்னுடைய அழைப்பு? யாருக்கு தெரியும்? இந்த உலகத்தில் ஒருவனுக்கும் தெரியாது, ஒருத்திக்கும் தெரியாது. நீ களமிறங்க தயாரானால் உன்னை கொண்டு 127 தேசங்களில் சிதறி கிடந்த யூதர்களை ரட்சித்த ஆண்டவர் சிதறி கிடக்கும் தெய்வ ஜனங்களை மீட்டு வெளியே கொண்டு வர போகிறார். இந்த இந்திய தேசத்தில் சிதறி கிடக்கிற தெய்வ ஜனங்களுடைய ஆத்துமாவுக்கு உத்தரவாதிகளாய் கர்த்தர் உங்களை பயன்படுத்த போகிறார். நீங்க போது, உங்க முழங்கால்கள் போது, உங்க ஜெபம் போது, உங்க உபவாசம் போதும். ஒரு மொர்தெகாயை போல பரிசுத்தாவியானவர் நம் நடுவில் உலாவிக் கொண்டிருக்கிறார். மகளே, யாருக்கு தெரியும் அழைப்பு? நீ களமிறங்கு. இந்த காலத்தில் மௌனமா இருக்காது. இந்த காலத்தில் நீ தூங்கி கொண்டிருக்காது. இந்த காலத்தில் நீ களம் மாறி நிற்காதே. நிற்க வேண்டிய இடத்திற்கு ஓடிவா. தேவன் தெரிந்தெடுத்த இடத்திற்கு ஓடிவா. ஜெபிக்க வேண்டிய இடத்திற்கு ஓடிவா. உபவாசிக்க வேண்டிய இடத்திற்கு ஓடிவா. பரிந்து பேச வேண்டிய இடத்திற்கு ஓடிவா. திறப்பின் வாசலில் நிற்க வேண்டிய இடத்தில் ஓடிவா. ஒரு திரள் கூட்டம் உன் கையில் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஒரு திரள் சேனை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். என்னிலேதும் பலனில்லை என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய். இல்ல தேவனுடைய பிள்ளையே, நீ பராக்கிரமசாலி. ஹல்லேலூயா. உயிர் பெறுவீர், ஒன்று கொடுவீர், உலர்ந்த எலும்புகளே, நீங்கள் அறியா ஒருவர் உங்கள் நடுவில் வந்து விட்டார். உயிர் பெறுவீர், ஒன்று கொடுவீர், உலர்ந்த எலும்புகளே, நீங்கள் அறியா ஒருவர் உங்கள் நடுவில் வந்து விட்டார். இனி அல்ல, அவர் வந்து விட்டார். ஹல்லேலூயா. வர வேண்டும் என்றல்ல. அப்ப நம்முடைய வேலை என்ன? உயிர் பெறுவீர், ஒன்று கொடுவீர், உலர்ந்த எலும்புகளே, நீங்கள் அறியா ஒருவர் உங்கள் நடுவில் வந்து விட்டார். உயிர் பெறுவீர், ஒன்று கொடுவீர், உலர்ந்த எலும்புகளே, நீங்கள் அறியா ஒருவர் உங்கள் நடுவில் வந்து விட்டார். உறக்கம் தெளிவோ உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி தொனிதான் மழை மாறி பொழியோ, நாள் வரை உள்ளை தேடுவோ. கிறிஸ்துவுக்காய் இழந்தவர் எவரோ தாரித்திரரானதில்லை. ராஜ்யம் மேன்மைக்காய் கஷ்டம் அடைந்தோர் நஷ்டப்பட்டதில்லை. கிறிஸ்துவுக்காய் இழந்தவர் எவரோ தாரித்திரரானதில்லை. ராஜ்யமேன்மைக்காய் கஷ்டம் அடைந்தோர் நஷ்டப்பட்டதில்லை.
உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி தொனிதான் மழை மாறி பொழியோ, நாள் வாரை உழைத்திடுவோ. உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி தொனிதான் மழை மாறி பொழியோ, நாள் வாரை உழைத்திடுவோ. நீர் கொடுத்த இந்த வார்த்தை வேறு யாருக்கும் அல்ல, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் கொடுத்த வார்த்தை. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பராக்கிரமசாலிகளாக உயர்த்தி நிறுத்தி உந்தன் மகிமை நீ விளங்க செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. என்னால் ஒன்றும் முடியாது என்று சொல்லுகிறவர்களை நீர் எப்படி பயன்படுத்துகிறீர் என்பது மற்றவர்கள் கண்டு கொள்ளத்தக்க சாட்சிகளாக உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை மாறட்டும். உம்முடைய பிள்ளைகளும் அநேகரை உசுப்பி எழுப்பட்டும். உம்முடைய பிள்ளைகளை கொண்டு ஆண்டவரே தேசம் ரட்சிக்கப்படட்டும். உம்முடைய பிள்ளைகளை கொண்டு ஜனங்கள் காக்கப்படட்டும். உம்முடைய பிள்ளைகளை கொண்டு சத்துரு சிதறி ஓடட்டும். தேவனுடைய மகிமை உம்முடைய பிள்ளைகளினுடைய வெளிப்படட்டும். சபையும் விசுவாச மக்களை உம்முடைய கரங்களிலே தருகிறோம். தேசத்தை உம்முடைய கரங்களிலே தருகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளால் ஒரு பெரிய தெய்வ கிரியை நடப்பதை நாங்கள் காணணும். ஒரு பெரிய ஆத்தும அறுவடை நாங்கள் காணணும் ஆண்டவரே. மீட்கப்படாத தேவனுடைய பிள்ளைகள் மீட்கப்படணும். திருமுழுக்கு பெறாத தம்முடைய பிள்ளைகள் திருமுழுக்கு பெறணும். தேவனுடைய கிரியை உம்முடைய பிள்ளைகளினுடைய விளங்கணும். பின்மாற்ற அனுபவங்களில் இருக்கிறவர்கள் கூட மனம் திரும்பி சரியான இலக்கை நோக்கி பயணிக்கும் பிள்ளைகளாக மாறணும். வாழ்க்கையில் லட்சியமற்று பயணிக்கிற ஒவ்வொருவரையும் லட்சியத்தோடு பயணிக்க ஆண்டவர் கிருபதாரும். ஒரு நன்மைக்கும் குறைவில்லாம எங்கள் அன்பு கண்மணிகளை நடத்தும். வருகை வரையிலும் ஆண்டவர் நிலைநிறுத்தி கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் கெஞ்சி கேட்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென்.